பக்கத்து வீட்டுக்குள் புகுந்த வளர்ப்பு நாய் பிரிந்து எஜமானின் உயிர். மகனுக்கு எமனான தந்தையின் லொரி தந்தை கண் முன்னே நடந்தேறிய கொடூரம். பஸ் தரிப்பிடத்தில் அருகில் கொலை, கொலையாளிகளுக்கு போலீசார் வலை. பேங்காங்கிலிருந்து கொண்டுவரப்பட்ட பிஸ்கட் பொதியில் மீட்கப்பட்ட பெருந்தொகை ஆபத்தான பொருள். மரத்தில் மோதிய வேன் தம்பதியினருக்கு நேர்ந்த கதி. டீசல் மற்றும் அனல் மின் நிலைய மாபியாவின் பிடியில் சிக்கியுள்ள அரசாங்கம். மண்டைதீவு திருகோணமலையை இலக்கு வைத்து அதிர வைக்கும் ரகசிய நகர்வுகள். கொழும்பிலிருந்து வெளியேறிய லட்சக்கணக்கானோர். கம்பகா மினுவாங்கொடை தெவலப்பொல பிரதேசத்தில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு முதியவர் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக மினுவாங்கொடை போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த கொலை சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. மினுவாங்கொடை தெவலப்பொல பிரதேசத்தைச் சேர்ந்த 73 வயதுடைய முதியவரே கொலை செய்யப்பட்டுள்ளார். சம்பவ தினத்தன்று கொலை செய்யப்பட்டவரின் வளர்ப்பு நாய் அயல் வீட்டுக்குள் நுழைந்துள்ளது. இதனால் அயல் வீட்டில் வசிக்கும் நபருக்கும் முதியவருக்கும் இடையில் தகராறு ஏற்பட்டுள்ளது. தகராறின் போது அயல் வீட்டில் வசிக்கும் நபர் முதியவரை கூரிய ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்துள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பவ தினத்தை அடுத்து சந்தேக நபர் பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்று தலைமறைவாக இருப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மினுவாங்கொடை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பலாங்கொடை பகுதியில் லொரியின் சக்கரத்தில் நசுங்கி சிறுவன் ஒருவர் உயிரிழந்துள்ளார். பலாங்கொடை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட ருக்மல் கந்துர பகுதியில் வீட்டின் முன் முற்றத்தில் நிறுத்தப்பட்டிருந்த லொரியை ஸ்டார்ட் செய்துவிட்டு பின்னோக்கி செலுத்தும் போது வீட்டிலிருந்த ஒரு சிறுவன் லொரியின் இடது பின்புற சக்கரத்தின் கீழ் நசுங்கி உயிரிழந்துள்ளார். விபத்தில் பலத்த காயமடைந்த சிறுவன் பலாங்கொடை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த குழந்தை 1 வயது மற்றும் 7 மாத வயதுடையவர் என்பதுடன் பலாங்கொடையைச் சேர்ந்த லொரி ஓட்டுநரின் மகன் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்துக்கு காரணமான தந்தை கைது செய்யப்பட்டுள்ளார். மொனராகலை வெள்ளவாய போலீஸ் பிரிவிற்குட்பட்ட ரணவராவ சந்தியில் உள்ள பஸ் தரிப்பிடத்திற்கு அருகில் நபர் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக வெள்ளவாய போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த கொலை சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொலை செய்யப்பட்டவர் வெள்ளவாய ரந்தனிய பிரதேசத்தைச் சேர்ந்து 55 வயதுடையவர் ஆவார். முன்விரோதம் காரணமாக இனம் தெரியாத நபர்கள் சிலரால் இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வெள்ளவாய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கை சுங்க திணைக்களத்தின் போதைப்பொருள் கட்டுப்பாட்டு அதிகாரிகளால் இன்று காலை குஸ் மற்றும் கசிஸ் போதைப் பொருட்களுடன் 3 இலங்கையர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த 3 பயணிகளும் பேங்காங்கிலிருந்து நாட்டிற்கு வந்துள்ள நிலையில் சந்தேக நபர்கள் சுங்க வளாகத்தை கடந்து செல்ல முயன்றபோது அவர்களை நிறுத்தி சுங்க அதிகாரிகள் சோதனை செய்துள்ளனர். அவர்களின் பயணப்பொதியினுள் பிஸ்கட் மற்றும் சிப்ஸ் வகைகளில் சூட்சுமமாக மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் குறித்த போதைப்பொருள் தொகை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பறிமுதல் செய்யப்பட்ட போதைப் பொருட்களில் சுங்க அதிகாரிகள் 1616 கிராம் குஸ் மற்றும் 1762 கிராம் கிசேஸ் பறிமுதல் செய்துள்ளனர். பறிமுதல் செய்யப்பட்ட போதைப் பொருட்களில் சுங்க அதிகாரிகள் 1616 கிராம் குஸ் மற்றும் 1762 கிராம் கசிஸை பறிமுதல் செய்துள்ளனர். மேலும் இந்த போதைப் பொருட்களின் மொத்த மதிப்பு சுமார் 45 மில்லியன் ரூபாய் என சுங்கம் தெரிவித்துள்ளது. இந்த சந்தேக நபர்களில் இருவர் கொழும்பு பகுதியைச் சேர்ந்தவர்கள் எனவும் மற்றவர் பதுளை பகுதியைச் சேர்ந்தவர் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. சந்தேக நபர்கள் மற்றும் போதைப்பொருள் குறித்து விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. மேலும் சந்தேக நபர்களையும் போதைப் பொருட்களையும் மேலதிக விசாரணைக்காக போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பணியகத்திடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தற்போதைய அரசாங்கமும் டீசல் மற்றும் அனல் மின் நிலைய மாபியாவின் பிடியில் சிக்கியுள்ளது என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். மக்கள் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், ஏற்றுமதியை ஊக்குவிக்கும் வேலை திட்டம் அரசாங்கத்திடம் இல்லாவிட்டாலும் நாட்டின் மின்சார உற்பத்தியில் டீசல் மின் உற்பத்தி நிலையம் மற்றும் அனல் மின் நிலைய மாபியாக்களுக்கு முன்னுரிமை வழங்க நடவடிக்கை எடுத்துள்ளது. காற்று, சூரிய ஒளி மற்றும் நீர் ஆகியவற்றை பயன்படுத்தி உற்பத்தி செய்யப்படும் புதுப்பிக்கத்தக்க ஆற்றலின் விலை குறைவாக இருந்தாலும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்திக்கு அரசு கட்டுப்பாடுகளை விதித்து டீசல் மற்றும் அனல் மின்சாரம் பயன்பெறும் திட்டத்தை முன்னெடுத்துள்ளது. சதிகாரர்களால் மின்சாரத்துறை கையகப்படுத்தப்பட்டுள்ளது. மின்சாரத்தை அதிக விலைக்கு பாவனையாளர்களுக்கு வழங்கும் மாஃபியாக்களிடம் மின்சாரத்துறை கையளிக்கப்பட்டுள்ளது. புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி முன்னுரிமை வழங்குவோம் என மேடைக்கு மேடை பிரஸ்தாபித்த அரசாங்கம் தற்போது எரிபொருள் மற்றும் அனல் மின் நிலைய மாபியாக்களுக்கு அடிமையாக மாறியுள்ளது. அரசாங்கம் இவ்வாறு செயற்பட்டாலும் ஐக்கிய மக்கள் சக்தி புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்கும் என குறிப்பிட்டுள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் வருகையை தொடர்ந்து இலங்கையின் அரசியல் பரப்பில் பல மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த சூழலில் யாழ் குடா நாட்டின் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பகுதியான மண்டைதீவு மறைமுகமாக பல விடயங்களுக்குள் உள்வாங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த மண்டைதீவு பகுதியில் மோடியின் வருகை தொடர்ந்து சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைப்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு நிதியளிப்பதாக இந்திய அரசாங்கம் இலங்கை அரசாங்கத்திற்கு உத்தரவாதமும் அளித்துள்ளது. இந்த நிலையில் எதற்காக குறித்த பகுதி தெரிவு செய்யப்பட்டது என்று பல கேள்விகளும் தொடர்ந்து முன்வைக்கப்பட்டுள்ள நிலையில் இதற்கான முதன்மை காரணமாக அறியப்படுவது மண்டைதீவு பகுதியான யாழ் குடா நாட்டின் கடற்பரப்பினுடைய தலைவாசலாக காணப்படுகின்றமையாகும். அதாவது மண்டைதீவு கடற்பரப்பு பகுதியை யார் முழுமையான கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருக்கின்றார்களோ அதை தளமாக வைத்துக் கொண்டு ஏனைய கடற்பகுதிகளை கண்காணிக்க முடியும் என்பதே உண்மையாகும். அந்த வகையில் தற்போது நாட்டை ஆளுகின்ற அனுர தலைமையிலான அரசாங்கம் தமிழர்களுடைய பல பூர்வீக நிலங்களை படிப்படியாக இந்தியாவிற்கு வழங்குவதற்கு தயாராகிவிட்டுள்ளது என்றே குறிப்பிட முடியும். அனுராதபுரம் பாதனிய வீதியில் மகவ போலீஸ் பிரிவிற்குட்பட்டு கெத்தபகவ பகுதியில் இடம்பெற்ற விபத்தொன்றில் தம்பதியினர் உயிரிழந்துள்ளனர். வேன் ஒன்று சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி வீதியோரத்தில் இருந்த மரத்தில் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்தில் வெளிவேறிய கொச்சிவத்தை பகுதியைச் சேர்ந்த 56 வயதுடைய கணவனும் 53 வயதுடைய அவரது மனைவியும் இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். விபத்து தொடர்பில் மகவ போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு கொழும்பிலிருந்து 5 லட்சம் பேர் வெளியேறியுள்ளதாக போக்குவரத்து அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அதன்படி கடந்த 9ஆம் தேதி முதல் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு மற்றும் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்துகளில் சுமார் 500,000 பயணிகள் கொழும்பிலிருந்து புறப்பட்டுச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. புத்தாண்டை முன்னிட்டு பிரயாணங்களை மேற்கொள்ளும் மக்களுக்காக நேற்று மேலதிகமாக பேருந்துகள் சேவையில் ஈடுபட்டிருக்கின்றன. எனினும் பயணிகளின் எண்ணிக்கை குறிப்பிடத்தக்க அளவில் குறைவடைந்துள்ளதாக போக்குவரத்து அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். கொழும்பு மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் பணிபுரியும் பெரும்பாலான மக்கள் கடந்த சில நாட்களாக தங்கள் சொந்த இடங்களுக்கு சென்றுள்ளமையினால் இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. எவ்வாறாயினும் கொழும்பிலிருந்து செல்லும் பயணிகளுக்காக இன்றும் மேலதிகமாக பேருந்துகள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் செயற்பாட்டு மற்றும் சேவை மேற்பார்வை பிரிவின் பணிப்பாளர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.